ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்திலே மனிதனை தேவன் படைத்தார். மனிதனை படைத்த தேவன் எதற்காக மனிதனை படைத்தார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மனிதனை குறித்து தேவனுடைய விருப்பம் என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26 முதல் 28 வசனம் வரையிலும் நம்ம வாசிக்க கேட்கலாம்.
பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவர் மனிதனை படைப்பதற்கு முன்பாக தேவ தூதர்களுடைய ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்திலே தேவதூதன் லூசிபர் அவன் தேவனுடைய சிங்காசனத்திலே நானும் அமருவேன், தேவனுக்கு சமமாவேன் என்று சொல்லி அவனுக்குள் பெருமை வந்தபோது அவனை இந்த பூமியிலே அவர் கீழே தள்ளினார். மறுபடி தேவனை ஆராதிப்பதற்காக, தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துவதற்காக, கடவுளை பிரதிபலிப்பதற்காக தேவன் மனிதனை உண்டாக்கினார். அந்த மனிதனை எப்படி உண்டாக்கினாராம் என்று சொன்னால், தேவனுடைய சாயலாக உண்டாக்கினார். தேவன் மனிதனை படைத்தது எதற்காக என்று சொன்னால், கடவுள் இப்படித்தான் இருப்பார் என்பதை இந்த உலகத்திலே காண்பிப்பதற்காக அவருடைய சாயலாக மனிதனை படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்தது, அவர் இந்த பூமியிலே மனிதன் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் படைத்தார். மூன்றாவதாக, இந்த வானம், பூமி, சமுத்திரம், இதில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் அவன் ஆளுகை செய்ய வேண்டும். மனிதனிலிருந்து, மிருகத்திலிருந்து, பறவைகளிலிருந்து, நீர்வாழ் ஜந்துக்களிலிருந்து எல்லாவற்றையும் அவன் ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி மனிதனை படைத்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மனிதனை தேவன் படைத்த நோக்கம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதா என்று சொன்னால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
இன்றைக்கு மனிதன் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மிருகங்களையும் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் ஆள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பிதான் மனிதனை படைத்தார். ஆனால் மனிதன் அதையெல்லாம் அவனாலே செய்ய முடியவில்லை. காரணம், அவன் முதல் நோக்கத்தை நிறைவேற்றினால்தான் மற்ற எல்லாவற்றையும் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் செய்ய முடியும். ஆண்டவர் முதலாவது எதற்காக படைத்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவனுடைய சாயலாக மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு மனிதன் தேவனுடைய சாயலாக இல்லாதனால தான் இன்றைக்கு கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் பயந்துக்கிறான், சாதாரணமான தேளுக்கு பயந்துக்கிறான், பூரானுக்கு பயந்துக்கிறான், இந்த உலகத்தில் மண்புழுவுக்கு பயந்துக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆகையினாலே காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய முதல் நோக்கம், ஆண்டவருடைய முதல் விருப்பம் என்னவென்று சொன்னால், அவருடைய சாயலாக மனிதன் இருக்க வேண்டும். அவருடைய சாயல் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவன் அன்பாகவே இருக்கிறார். குணத்திலே அவருடைய சாயல் அன்பு என்று சொல்லியிருக்கிறார். 1 யோவானிலே 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் இந்த உலகத்திலே மனிதனை எதற்காக படைத்தார் என்று சொன்னால், அவருடைய சாயலாக வாழ வேண்டும் என்று சொல்லி படைத்தார். அவருடைய சாயலிலே ஒன்றுதான் அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லியிருக்கிறது. அன்பானவர்களே, அன்பு என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், நம்பும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அன்பாக இருக்கிறார் என்று சொன்னால், மனிதன் தேவனுடைய சாயலாக அவருடைய சாயலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் அன்பாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இரண்டாவதாக, அவன் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் எப்படி இருக்கிறாராம் என்று சொன்னால், அவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய சாயல் என்னவென்று சொன்னால், அவர் ஒன்று அன்பு, ரெண்டாவது அவருடைய சாயல் என்ன என்று சொன்னால் சாந்தம், மனத்தாழ்மை. சாந்தம் என்பது அமைதி என்றும் சொல்லலாம்.
தாழ்மை, மனத்தாழ்மை என்பது தன்னை விட மற்றவர்களை உயர்வாக நினைப்பதுதான் தாழ்மை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை தம்முடைய சீசர்களிடத்திலே அவர்களையெல்லாம் கூடி வரச் செய்து, அவர் அவர்களையெல்லாம் பந்தியிருக்க செய்துவிட்டு அவர் ஒரு சீலையை எடுத்து இடுப்பிலே கட்டிக்கொண்டு எல்லாருடைய கால்களையும் கழுவத் தொடங்கினார். சீசர்கள் எல்லாரும் கேட்டார்கள், ஆண்டவரே, நாங்கள் உங்கள் கால்களை கழுவ வேண்டியதாக இருக்கும்போது நீங்கள் எங்கள் கால்களை கழுவலாமா என்று சொல்லி. ஆண்டவர் சொன்னார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உன் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் என்னைப் போலவே தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொன்னார். ஆகையினாலே அவருடைய சாயல் ஒன்று அன்பு, ரெண்டாவது சாந்தம் மனத்தாழ்மை, மூன்றாவது அவர் நான் ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய சாயல் வெளிச்சம், ஒளி என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒன்று அன்பாக இருக்கிறார், ரெண்டாவது சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறார், மூன்றாவது அவர் வெளிச்சமாக ஒளியாக இருக்கிறார். நம்மையும் கூட ஒளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த பூமியிலே நம்மை படைத்திருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
இங்கே சொல்லுகிறார், நீங்கள் மலை பிரசங்கத்திலே சொல்லுகிறார், அங்கே ஜனங்கள் எல்லாம் கூடி வந்திருக்கிறார்கள், அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், ஏனென்றால் நான் வெளிச்சமாக இருக்கிறேன், நீங்களும் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நான்காவதாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15-16 வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
இங்கே நாம் பார்க்கிறோம், தேவனுடைய சாயல் நான்காவதாக பரிசுத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராக இருக்கிறேன், நீங்களும் இந்த உலகத்திலே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனை படைத்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவன் தேவனுடைய சாயலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மனிதன் தேவனுடைய சாயலாக இல்லாதனால தான் எல்லாவற்றுக்கும் அவன் பயப்படுகிறான். ஆண்டவர் மனிதனை படைத்த போது எல்லாவற்றையும் நீ ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார்.
இன்றைக்கு ஏன் நம்மாலே எதையும் ஆள முடியவில்லை என்று சொன்னால், நான் ஆண்டவர் படைத்த நோக்கத்தை நான் நிறைவேற்றவில்லை. ஆண்டவர் விரும்பியவாறு என்னுடைய வாழ்க்கை இல்லை. அதனால தான் என்னால் என்ன செய்ய முடியல, இந்த பூமியில் எதையுமே நமக்கு கீழாக வைத்து ஆளுகை செய்ய முடியவில்லை. ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய சித்தத்துக்கு ஏற்ப நாம் வாழும்போது நாம் இந்த உலகத்தில் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். அது மாத்திரமல்ல, இந்த பூமியை நாம் ஆண்டு கொள்ள முடியும். ஆகையினாலே நாம் தேவனுடைய சாயலாக மாறுவோம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கர்த்தாவே வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னை குறித்து என்ன என்பதை ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் எங்களை நீர் படைக்கும்போது உம்முடைய சாயலாக படைத்தீர். அந்த சாயலை நாங்கள் இழந்து போனோம். அதனால்தான் இந்த உலகத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்து பயப்படுகிறோம். நாங்கள் ஆளுகை செய்வதற்கு பதிலாக இந்த உலகம் எங்களை ஆளுகை செய்கிறது. நாங்கள் உம்முடைய சாயலாக மாற ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அன்பாயிருக்கிறது போல நாங்கள் அன்பாயிருக்கவும், நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறது போல நாங்கள் வெளிச்சமாயிருக்கவும், ஆண்டவரே இந்த உலகத்திலே நீர் பரிசுத்தமாயிருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் வாழவும் கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நீர் அப்படியே செய்வீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.